நடிகர் அஜித்தை பார்த்து தமிழ் சினிமாவுக்குள் வந்தவர்கள் பலர். தமிழ் சினிமா உலகிலேயே இவர் மீது வெறித்தனமான அன்பை பொழியக்கூடிய பிரபலங்கள் பலரும் உள்ளனர். அவரது தீவிரமான ரசிகர்கள் பட்டாளத்தில் ஒருவர்தான் இயக்குனர் மோகன்ஜி. அஜித் நடிப்பில் தற்போது வெளியாகியுள்ள VidaaMuyarchi படம் பார்த்த பின்னர் அவர் அஜித் குறித்து பேசியது அஜித் ரசிகர்கள் மத்தியில் கவனத்தை ஈர்த்துள்ளது. அஜித், த்ரிஷா, arjun, rejina, arav உள்ளிட்ட பலரது நடிப்பில் உருவாகி நேற்று ரிலீஸ் ஆன படம் VidaaMuyarchi. இந்த படம் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றாலும் விமர்சகர்கள் மத்தியில் கலவையான விமர்சனங்களை பெற்றுள்ளது. மேலும் படம் வழக்கமான அஜித் படங்கள் போல் இல்லை என்பதால் ரசிகர்கள் சிலர் பெரும் வருத்தத்திற்கு உள்ளாகியுள்ளனர். லைகா தயாரித்துள்ள இந்த படத்திற்கு அனிருத் இசையமைத்துள்ளார். படம் முதல் நாளில் உலகம் முழுவதும் சுமார் 100 கோடிக்கு மேல் வசூல் செய்ததாக கூறப்படுகிறது. VidaaMuyarchi படம் அஜித்துக்கு மிகவும் பிடித்து போனதால் மகிழ் திருமேனியுடன் இணைந்து இன்னொரு படம் செய்ய போவதாக அஜித் விருப்பம் தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. அஜித் தமிழ் சினிமாவில் கொஞ்சம் வித்தியாசமான நடிகர். அதாவது ரசிகர் மன்றத்தை கலைத்தது தொடங்கி தன்னை altimate ஸ்டார் என்றோ தலை என்றோ யாரும் அழைக்க வேண்டாம், AK அல்லது அஜித் குமார் என்று அழையுங்கள், அதுவே போதும் என தெரிவித்திருந்தார். சமீபமாக ரசிகர்கள் கடவுளே அஜித் என கோஷமிட்டதை கூட வேண்டாம் என கூறி அறிக்கை வெளியிட்டிருந்தார். இப்படியான நிலையில்தான் இயக்குனர் மோகன்ஜி இது குறித்து பேசுகையில் இடையில் தலை என்று கூட கூப்பிட வேண்டாம் என குறிப்பிட்டார். நான் சாதாரண குடும்பத்திலிருந்து அவரை பார்த்துதான் சினிமாவுக்கு வந்தேன். மெக்கானிக் ஷாப்பிலிருந்து கார் ரேசிங் இண்டஸ்ட்ரியில் இன்றைக்கு இந்தியாவையே பெருமை அடைய செய்துள்ளார். இடையில் தன்னை தலை என்று கூப்பிட வேண்டாம் என அறிக்கை வெளியிட்டிருந்தார். Dhoni யை தலை என குறிப்பிடுகிறார்கள் என்ற பிரச்சனை இருந்தது. மறுபடியும் அவரை நாங்கள் தலை என்று கூப்பிடப் போகிறோம். Dhoni ஸ்போர்ட்ஸில் இருந்ததால் அவரை தலை என குறிப்பிட்டதால் அஜித் அதை விட்டுக் கொடுத்து விட்டார். இப்போது அஜித்தும் இந்திய கொடியை தோளில் போட்டுக்கொண்டு வந்து நிற்கிறார். அவரை நாங்கள் மீண்டும் தலை என்று கூப்பிடப் போகிறோம். அஜித் சார் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். எங்களால் அவரை AK Ajith Kumar என மரியாதை இல்லாமல் கூப்பிட முடியவில்லை என நெகிழ்ச்சியுடன் பேசியுள்ளார். தான் பேசிய வீடியோவை தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் பகிர்ந்துள்ள மோகன்ஜி, நீங்க எங்களுக்கு எப்பவுமே தலைதான், தயவு செய்து இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அஜித் குமார் என கூறுவதை விடவும் தலை என்று கூறுவதுதான் சந்தோஷமாக உள்ளது. அவரது இந்த பேச்சும் அஜித் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது.